Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து Kerala special உள்ளி தீயல் பண்ண போகிறேன். அதுக்கு தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, கொஞ்சமாக வெந்தயம், காரத்துக்கு தேவையான 4 மிளகா நான் போட்டுருக்கேன். இது காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் நான் 4 போட்டுருக்கேன். மிளகாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 4 4 கருவேப்பிலை. இதை வறுத்துக்கலாம். ஓரளவு வறுபட்டதும் ஒரு மூடி தேங்காயை துருகி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயை கட் பண்ணி நான் மிக்சியில் போட்டு எடுத்துட்டுருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கணும் இதோடு சேர்ந்து. இது வறுபடட்டும். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கான புளியை நான் ஊற வச்சுட்டுருக்கேன். பார்த்தீங்களா, சின்ன லெமன் சைஸ் புளி. இதை கரைச்சி எடுத்துக்கிறேன். அது ஆற வச்சு அரைச்சிக்கணும் நைஸாக. அகெயின் நான் வந்து வாணலியில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஒரே ஒரு மிளகா போட்டுக்கிறேன். இது காரமான மிளகா, அதனால் நான் குறைச்சலாக போட்டுருக்கேன். உளுத்தம்பருப்பு வெடிக்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ண சின்ன வெங்காயம். இந்த ஆயிலில் வந்து இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வந்து உங்களுக்கு உரிக்கிறதுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக அதில் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ லைட்டாக அந்த வெங்காயம் ஃபுல்லாக லைட்டாக கையில் ரெண்டு கையிலையும் பூசிண்டு வெங்காயம் ஃபுல்லாக அப்படியே ஒரு தடவை பிசிறி விட்டு லேசாக வெயிலில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் அப்படி கையால் அப்படி இப்படியே மேஷ் பண்ணிங்கன்னா தோலெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையும் வாலையும் வெட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லாவே ஆயிலில் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனவுடனே நான் காமிச்ச அந்த லெமன், சின்ன லெமன் அளவுக்கான புளி கரைச்சி இந்த கப்பில் லெமன் அளவுக்கு, சின்ன லெமன் அளவுக்கு எடுத்துட்டு 1.5 கப் அளவுக்கு ஜலம் விட்டு நீங்கள் கரைச்சி கொட்டிக்கோங்க. ஏன்னா அது கொதித்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, இது கொஞ்சம் கொதிக்கட்டும். முன்னாடி மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஃப்ளேம் கொஞ்சம் குறைவாக வச்சுட்டா அது ஒரு 5 நிமிஷம் அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். ஓரளவு இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அகைன் இது கொதிக்கட்டும். கொதித்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, இறக்கிக்கிற ஸ்டேஜுக்கு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். இது வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சுருக்கலாம். இந்த சம்மரில் வந்து நீங்கள் அடிக்கடி இது பண்ணி சாப்பிட வேண்டாம். நமக்கு இப்பயே இந்த பிப்ரவரிலேயே பார்த்திங்கன்னா செமையாக வெயில் அடிக்கிறது. அதனால் ரேராக யூஸ் பண்ணுவோம். இந்த உப்பு, புளி, காரம் இதெல்லாமே நார்மலாகவே நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. இந்த சம்மர் சீசனில் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்போயாவது ஆசைக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி இந்த மழை காலம் அந்த மாதிரி டைமில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் 3 வேளை குளிக்கிறது பெஸ்ட்டு. முடியலையா 2 வேளையாவது குளித்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இந்த சம்மர்லேருந்து கொஞ்சம் கூலிங் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஆயில் குளியல் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் குளியல். டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு குளிங்கோ. அட்லீஸ்ட் அந்த ஜாயிண்ட்டுக்காவது, முட்டி அந்த ஜாயிண்ட் எலும்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்காவது தேங்காய் எண்ணெயை தடவிட்டு குளிங்கோ. அதெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டு நமக்கு ஃப்யூச்சரில். இவ்வளோ பண்ணிண்டுமே என்னென்னமோ வருது, நம்ம சுத்தமாக கவனிச்சிக்கல அப்படின்னா அவ்வளோதான், முட்டியெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். முட்டி நமக்கு எப்படி டேமேஜ் ஆகிருக்குன்னு எப்படி தெரியும்னா, உட்காந்து எழுந்தால் முட்டிக்கிட்ட கடக் கடக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி கேட்டாலே முட்டி எலும்பு தேஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதனால் ஆயில் போட்டுக்கணும். இப்போ கதவுல ஜாயின்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் போடலன்னா ஒரு மாதிரி க்ரீச் க்ரீச் சவுண்டு கேட்கும் இல்லையா, அதே சேம் தான். நம்மளோட Kerala special உள்ளி தீயல் ரெடி ஆகிடுது. Thank you வாட்சிங், thank you friends.